வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ஒருத்தர் இருந்தாருங்க. அவர் ஜன்னலோடி வெளியே பார்த்து அப்படி பார்த்தாரு. ஒரு விஷயத்த பார்த்துட்டு ஆண்டவருக்கு நன்றி சொன்னார். ஆண்டவரே உமக்கு நன்றி ராஜா, நன்றி ராஜா. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியில ஒரு ஏழை ஆள், அவர் ரொம்ப கஷ்டப்பட்டவர், ஒரு குடிசையில வாழ்ந்துட்டு இருக்காரு. அந்த குடிசை எல்லாம் ஒழுகுது. பிள்ளைகள் எல்லாத்தையும் அந்த மலையில இருந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, அதை உள்ள வெளியே எடுத்து அப்புறம் திருப்பி மறுபடியும் தண்ணியெல்லாம் தட்டி விட்டு எல்லாம் பார்த்துட்டே இருந்தோடனே, ஏசப்பா எனக்கு ஒரு நல்ல வீடு தந்தீங்களே, இருக்கு இடம் தந்தீங்களே, உமக்கு நன்றி ராஜா. இனி ஒரு ஏழையை படைக்காம எனக்கு ஒரு வீடு தந்து நல்லபடியாக வச்சிருக்கீங்களே, உமக்கு நன்றி ராஜா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த ஏழையை பார்த்துட்டே இருந்தார். அந்த ஏழையும் ஆண்டவருக்கு நன்றி சொன்னாங்க. எப்படின்னா, ஏசப்பா எனக்கு ஒரு வீடு தந்து இந்த வீட்டில் ஒரு குடும்பமாக என்ன வச்சுருக்கீங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அனாதை வந்து அனாதை பையன் வந்து குப்பை தொட்டியில் இருக்கிற சோறுலாம் இருக்கா அப்படின்னு சொல்லி பிறக்கி சாப்பிட்டுட்டு இருந்தான். அவனை பார்த்தோன்னே இவருக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டான். ஐயோ என்ன இந்த மாதிரி ஒரு குப்பை தொட்டி பறக்கிறவனா வைக்கலையே, பன்னெண்டுல அப்போ எனக்கு குறையில்லாமல் தெரியும், வீடு இல்லைனாலும் எனக்கு அதனால சாப்பாடு தரீங்களே சப்பா உனக்கு நன்றி ராஜா அப்படின்னுட்டு அவர் சொன்னாராம். அந்த பையன் அந்த சைடு ஒரு ஆம்புலன்ஸ் போச்சான். அப்போ அந்த ஆம்புலன்ஸை பார்த்துட்டு அவனும் நன்றி சொன்னானாம். ஏசப்பா எனக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லைனாலும் எனக்கு நோய் நொடி இல்லாமல் என்னை பாதுகாத்தீரே, உனக்கு நன்றி ராஜா அப்படின்னு சொன்னானாம். அந்த ஆம்புலன்ஸில் உள்ளவரும் ஆண்டவருக்கு நன்றி சொன்னாராம். எதுக்கு அப்படின்னு சொன்னால், அவர் வந்து ஆம்புலன்ஸில் உள்ளே இருந்து வெளியில் வரச்சில அவர் உயிரோடு இருக்காரு. அவருக்கு முன்னால் ஒருத்தர் இறந்து போயிட்டாராம். அந்த இறந்து போனவரை வெளியில் கொண்டு வந்தாங்களாம். அதுக்கப்புறம் இவரை இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்களா வீட்டுக்கு போகிறதுக்கு, டிஸ்சார்ஜ் ஆகி போகிறார். உடனே அவர் ஆண்டவருக்கு நன்றி சொன்னாராம். எதற்காக அப்படின்னா, என்ன உயிரோட பாதுகாத்தீங்களே ஏசப்பா உமக்கு நன்றி. இனி உள்ள இருந்த என் பக்கத்தில் இருந்தவர் இறந்துட்டாரு, ஆனால் எனக்கு உயிர் பிச்சை போட்டிங்களே உமக்கு நன்றி அப்படின்னு சொன்னாராம். நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு ஏசப்பா இருக்க இடம் தந்திருக்காங்க, உடுக்க உணவு தந்திருக்காங்க, சாரி உடுக்க உடை தந்திருக்காங்க, உண்ண உணவு தந்திருக்காங்க, எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையில தந்திருக்காங்க. நம்ம ஏசப்பாவுக்கு நன்றி சொல்றோமா? நன்றி சொல்லாம இருக்கவே கூடாது, சரியா? என்னாலும் நன்றி சொல்லணும். எதை பார்த்தாலும் நம்ம நன்றி சொல்லணும். கணவரை தந்தீரே நன்றி, பிள்ளைகளை தந்தீரே நன்றி, இருக்க இடம் தந்தீரே நன்றி, அன்றன்றுள்ள அப்ப குறையில்லாமல் தந்தீரே நன்றி, ஏசப்பா என் பிரயாணத்துல கூட இருந்து பாதுகாத்தீங்களே நன்றி, ஸ்கூலுக்கு போகும்போது என் பிள்ளைகளை பாதுகாத்தீரே நன்றி, கணவர் வேலைக்கு போகும்போது பாதுகாத்தீரே நன்றி. நன்றி சொல்ல மறக்கவே மறக்காதீங்க. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன்.
நாள்தோறும் போற்றுவேன். ஆமாங்க, நன்றி சொல்லாம இருக்கவே இருக்காதீங்க. அப்படியே நன்றி சொல்லி உட்காந்து ஜெபம் பண்ண முடியலையா, ஒரு பாட்டு படிங்க. நன்றி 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 என்று சொல்லுகிறோம் நாதாருக்கு நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது என்று இருந்த பாட்டு இருக்கு. எல்லாம் நிறைய நன்றி பலிகளை பார்த்தீங்கன்னா எத்தனையோ நன்றி பலி பாட்டு இருக்கு. பாட்டு படிங்க. பாட்டு படிச்சு படிச்சு ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இசப்பா நன்றி பலி விரும்புகிற தேவன். ஓகே, பாய்.